வணக்க நண்பர்களே, நான் உங்கள் நாடோடி மீனவன். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு 3 வேலைகள், தரமான வேலைகளை தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது அந்த வெயிட் தூக்குற வேலையை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 2 வேலைகள் இருக்குது. அதோட 2 வினோதமான வண்டிகளில் ஜாமான் கொண்டு போகிறாங்க பாலத்தில். அதையும் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாலத்துக்கு வந்து இந்த கம்பி கேட்டு போடுவாங்கல்ல, அதை வந்து ஒரு 3 பேர் சேர்ந்து போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த கட்டடத்துக்கு பக்கத்தில் அந்த இரும்பு நீ கிடக்குல்ல, அது வந்து என்ன இரும்புனா அந்த லைட்டு கம்பத்துக்கூடைய இரும்புங்க. அந்த இரும்பை வந்து தூக்கி நகர்த்தி அதை என்ன பண்ணுறாங்கன்னா நாளைக்கு தூக்கி ஈஸியாக வேலை பார்க்கறதுக்காக அதை வந்து கீழே கட்டை வச்சு சொருகிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ நான் சொன்னேன்ல, 2 வண்டியில வந்து பொருட்களை கொண்டு போய்க்கிட்டு இருந்தாங்க பாலத்தில். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வண்டியில பொருட்களை அந்த சாக்கில் ஏற்றி வச்சுக்கிட்டு, இந்த வண்டியை பாருங்க, ரொம்ப உண்மையாக நீளமாக இருக்கு. பார்க்கறதுக்கு வினோத வினோதமான வண்டிகள் இந்த பாம்பன் பாலத்தில் கொண்டு வந்து இறக்கி இருக்கிறாங்க. இன்னும் வேலைகளை வெகு சீக்கிரத்தில் முடிக்கணும் அப்படிங்கிறதுனால இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில வந்து சாக்கில் இரும்பு சாமான்களை கொண்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. அதுதான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து வீடியோ பாருங்க, அடுத்து என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத. அடுத்ததாக நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 பக்கமும் நம்ம வந்து பாலம் இருந்துச்சுன்னா அந்த பாலத்தில் ஒரு சைடு வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் ஒரு வீடியோவில். இப்போ இன்னொரு பக்கத்தில் இருக்கிற அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு கேப் இருக்குது. அந்த கேப்பை இந்த 4 பேர் சேர்ந்து அதை அடைக்கிறாங்க. அதைத்தான் இந்த நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் இப்போ. உண்மையிலே பார்த்தீங்கன்னா இந்த வேலையெல்லாம் ரொம்ப ரிஸ்கான வேலைங்க. 4 பேர் சேர்ந்து அந்த ஒரே ஒரு சின்ன ஓட்டையை அடைக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நானும் கிட்டத்தட்ட வந்து 4 மணி நேரமாக நின்றுக்கிட்டு இருக்கேன். அதை அவங்க போடுறாங்க, எடுக்கிறாங்க, போடுறாங்க, எடுக்கிறாங்க. சரியான போல்டுகளை சொருவி அதை கவனமாக அதை போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா அதை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பாருங்க.
இப்போ நம்ம பார்த்தோம்னா ஒரு வழியா கேப்பு அடைஞ்சிருச்சுப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் மறுபடியும் இதை வந்து கலட்டுவாங்க. கலட்டி அதுக்கு உண்டான இன்னும் நிறைய வேலைகள் இருக்கு. அந்த வேலைகளை முடிச்சு அதுக்கப்புறம் கச்சிதமாக அதை பொருத்துவாங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ன பண்றாங்க, கலட்டுறாங்களா இல்லையா அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம ஓட்டையை அடைக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்னொரு வண்டியில பார்த்தீங்கன்னா நிறைய இரும்புகளை அடுக்கி வச்சுக்கிட்டு அவ்வளோ இரும்பையும் தள்ளிக்கிட்டு பின்னாடியே ஒரு 10 பேர்கிட்ட போய்கிட்டு இருக்கிறாங்க. அதை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாலத்து நடுவில் வந்து போய்கிட்டு இருக்கு. அந்த வண்டியை தள்ளிட்டு வந்தது 10 பேர் இல்லைங்க, 12 பேர் வந்து தள்ளிட்டு வந்து அந்த வண்டியை ஒப்படைச்சிட்டு அவங்க அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கிரேனை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த கிரேனோட வேலைகள் இன்னைக்கு இருக்குதா இல்லையா அப்படிங்கிறதான் பார்க்குறோம். இது இன்னொரு சைடு இருக்கிற அந்த பாலங்க. இந்த பாலத்தில் முற்றிலுமாக வேலை முடிஞ்சிருச்சு. அந்த பாலத்தில் மட்டும்தான் வேலை இருக்குது. அதுதான் இப்போ நம்ம மறுபடியும் பார்க்க போகிறோம், ஓட்டை அடைச்சாச்சா இல்லையா அப்படிங்கிறத. உண்மையிலே பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த ஓட்டை அடையலைங்க. நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா அதை மறுபடியும் கலட்டி வச்சு அதுக்கு தேவையான வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வேலைகளை முடிச்சதுக்கு அப்புறம் கரெக்டாக செட் ஆகுற மாதிரி இருக்கும்போது தான் இனிமேல் அதை எடுத்து மாட்டுவாங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்க. இப்போ நம்ம அடுத்து கம்பி கேட்டு போடுறதா நம்ம பார்க்க போகிறோம்.
இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கம்பி கேட்டு போடுறது தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதே மாதிரி தான் ஒவ்வொரு இடத்துலையும் கேட்டு போட்டுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது வரைக்கும் பாருங்க, எங்கேருந்து எது வரைக்கும் கேட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு. அந்த இடத்துல மட்டும்தான் கிட்டத்தட்ட ஒரு 10-15 கேட்டு போடுற மாதிரி மட்டும்தான் கேப் இருக்குது. மற்ற எல்லா இடத்துலையுமே கேட்டு போட்டாச்சுங்க. இப்போ இதில் மட்டும்தான் கம்பி கேட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம நாடோடி மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. இன்னும் நம்ம பாம்பன் பாலத்து வீடியோ நிறைய பார்க்கலாம். நான் உங்கள் நாடோடி. நன்றி.